சார், கும்பராசியின் பொது பலன் சொல்லுங்க சார்.
பொதுவாகவே கும்பராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா சத்துருஸ்தானத்தில் வந்து ராகு பகவானுடைய பெயர்ச்சியும் அயன ஜயன போக பாகியஸ்தானத்தில் கேது பகவானுடைய பெயர்ச்சியும் இருந்துகிட்டு இருக்குதுங்க. இந்த மாதிரி இருக்கும்போது இந்த 6ஆம் இடத்துல ராகு வந்ததுன்னா பொதுவாகவே சாஸ்திர ரீதியாக கடுமையான கிரகமாகவும் கொடுமையான கிரகமாகவும் கெட்ட கிரகமாகவும் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற இந்த ராகு பகவான் கெட்ட ஸ்தானமாக ஒரு ஜாதகத்தில் 3, 6, 11 வந்து கெட்ட ஸ்தானங்களாக கொடுத்துருக்கிறதுனால இந்த கெட்ட கிரகம் கெட்ட ஸ்தானத்துக்கு வர்றதுனால கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் அப்படிங்கிற மிகப்பெரிய அமைப்பை கொடுக்க இருக்கிறாரு. பயப்பட வேண்டாம். அதே மாதிரி அகில உலகத்தில் உள்ள அத்தனை எதிர்ப்புகளையும் அடியோடு தவிடுபடியாக்கக்கூடிய மிகப்பெரிய வல்லமையோடு இந்த ராகு பகவானுடைய ஆதிக்கம் இருந்துட்டு இருக்குதுங்க கும்பராசிக்கு. அதே மாதிரி கேது பகவான் கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய ஞானோதயத்தை, அதாவது குடும்பத்து மேலே அதிகமான பாசம் இருந்தால் கூட வேஷம் போடுவர்களை வந்து கண்டுக்கக்கூடிய ஒரு பக்குவத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இந்த ஞானகாரகன் கேது பகவானுடைய ஆதிபத்தியம் இருந்துகிட்டு இருக்குதுங்க.